وعافها واعف عنها وأكرم نزلها ووسع مدخلها واغسلها بالماء والثلج والبرد ونقها من خطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم أبدلها دارا خيرا من دارها. اللهم أدخلها الجنة وأعذها من عذاب القبر. اللهم أدخلها الجنة وأعذها من عذاب القبر. رب رحمن يا الله، அன்பாளனே யா அல்லாஹ், அருளாளனே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுடைய ரப்பே யா அல்லாஹ், சங்கையுள்ள எஜமானனே யா அல்லாஹ், இரக்கமுள்ள ரப்பு நீ யா அல்லாஹ். ஒரு தாயோட எழுபது மடங்கு இரக்கமுள்ள ரப்பு நிச்சயமாக நீ யா அல்லாஹ். என்ன தாயோட பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்ன தாயோட பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்ன தாயோட பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ். அவ சொர்க்கவாதி யா அல்லாஹ், அவ சொர்க்கவாதி யா அல்லாஹ், அவ சொர்க்கவாதி யா அல்லாஹ். நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ், நரகத்தை ஹராமாக்கிடு யா அல்லாஹ். துனியாவுல வாழ்ற காலத்துல யாருக்கும் கஷ்டம் கொடுக்க இல்லையா அல்லாஹ். துனியாவுல வாழ்ற காலத்துல யாருக்கும் கஷ்டம் கொடுக்க இல்லையா அல்லாஹ். அயலவர்களை விசாரிச்சு பாரு ரப்பே, குடும்பக்காரர்களை விசாரிச்சு பாரு ரப்பே, யாருக்கு எந்த அநியாயம் செய்ய இல்லையா அல்லாஹ். பதினஞ்சு பதினாறு வருடமாக நோயிலே இருந்த ரப்பு யா அல்லாஹ், பதினஞ்சு பதினாறு வருட காலமாக நோயிலே இருந்தாயா அல்லாஹ். என்ன தாய் நீ யா அல்லாஹ் உண்டு உன்னுடைய மனைத்திருக்கின்றாய் ரப்பே, நீ இரக்கமுடைய ரப்பு யா அல்லாஹ். இந்த தாய்க்கு அருள் புரிஞ்சிரு யா அல்லாஹ், சிராத்தை லேசாக்கி யா அல்லாஹ், ஹிசாபை லேசாக்கி யா அல்லாஹ், கபரை கண்ணு கட்டிய தூரம் விசாலமாக்கு ரப்பே, கண்ணு கட்டிய தூரம் விசாலமாக்கு ரப்பே. அந்த சொர்க்கத்தை காட்டு யா அல்லாஹ், சொர்க்கத்திலே வாடையை காட்டு யா அல்லாஹ். உன்னுடைய தூதர் ஹபீபுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் யா அல்லாஹ், சாலிஹான பிள்ளை கேட்கும் துஆ எந்த திரையும் இல்லாம கபூல் பண்ணுவாய் என்று யா அல்லாஹ். அவட பிள்ளையா அல்லாஹ், அவட பிள்ளையா அல்லாஹ், கஷ்டப்பட்டு வளர்த்தாயா அல்லாஹ், ஓலை வச்சு படிச்சு படிக்க வச்சாயா அல்லாஹ், உன்னுடைய நுபுவத்துடைய அறிவை கற்க உதவி செஞ்ச தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய்க்காடி துஆ செய்கிறேன் யா அல்லாஹ். என்னுடைய மௌத்து வரைக்கும் நான் இந்த தாய்க்காடி துஆ செய்வேன் யா அல்லாஹ். அத்தனை துஆவையும் கபூலாக்கிடு யா அல்லாஹ், அத்தனை துஆவையும் கபூலாக்கிடு யா அல்லாஹ். சுவர்க்கத்தை கொடுத்துடு யா அல்லாஹ், சுவர்க்கத்தை வாஜிபாக்கிடு யா அல்லாஹ்.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على نبي الأمي وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்பார்ந்த உறவுகளே, என்னுடைய தாய் பக்கத்து வீடு மாமியாக்களோ சாட்சிமார்களோ பக்கத்து வீடு யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்ன எந்த விதத்தில் அநியாயமோ பாவமோ அவனோட மன நோகும்படி என்னதானே செஞ்சிருந்தால் அல்லாஹுக்காக வேண்டி இந்த இறுதி பயணத்தில் அல்லாஹுக்காக வேண்டி உங்களை நான் கையேந்தி உங்களுடைய இறைஞ்சி கேட்கிறேன். என்ன சரி தப்புகள் தவறுகள் உங்களுக்கு செஞ்சிருந்தால் அல்லாஹுக்காக வேண்டி மன்னிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்கள்ல என்ன தாயை பெரும் கிருபையால என் தாயுடைய இஸ்திக்ஃபார் என் மக்ஃபிரத்துக்காக வேண்டி அவருடைய வாழ்க்கைக்காக வேண்டி ஆஹிராவுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நிம்மதியை சந்தோஷத்தை அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்துக்காக வேண்டி நீங்கள் தொழுகின்ற தொழுகையில தஹஜ்ஜத் நேரத்துல அல்லாஹுக்காக வேண்டி துஆ கேட்டு என் தாயை சுவர்க்கத்துக்குரிய தாயாக ஆக்குவதற்கு அனைவரும் உதவி செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.